திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஐ.இ.எல்.சி பள்ளியில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை சார்பில்
ஔவையார் பாடுகிற பொழுது
மு க ஸ்டாலின் அவருடைய
மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான சிறப்பு மருந்துவ
கேம்ப் உள்ள ஒரு படம் எடுத்துக்கலாம்.
நல்லாட்சியில்
முகாம் நடைபெற்றது.
கேம்ப் உள்ள ஒரு படம் எடுத்துக்கலாம்.
இந்த முகாமினை மாதனூர்
துணை முதல்
உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளில் எல்லாவற்றிலும் மிக உயர்ந்தது மனித படைப்பு மட்டும்தான்.
ஒன்றிய குழு தலைவர் சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். வட்டார வளமைய மேற்பார்வையாளர் ஜெயசுதா வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் கண்ணன், தலைமையாசிரியர் ஜேபசெழிலின்பக் கண் பிர்தோஸ் அகமது, ஒய்வு மருத்துவர்கள் ஸ்டேபி, காலித், தன்வீர், ஹரிஹரன், ஆசிரியர்
மனிதர்கள் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவாளுமை என்பது பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்
In this program
ராம பிரபு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். வட்டார சமூக சிறப்பாசிரியர் சசி நன்றி உரையாற்றினார்.
Okay okay sir.
மு க ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சியில்
கேம்ப் உள்ள கேம்ப் உள்ள ஒரு படம் எடுத்துக்கலாம். கேம்ப் உள்ள ஒரு படம் எடுத்துக்கலாம்.
துணை முதல்.
கூறுகிறது. பைபிள் கூட அதை தான் பேசுகிறது. இந்த சிறியரில் யாருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று கடவுள் பைபிளில் கூறுகிறார்.